ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, புதுசாக ஆட்டுக்கல் வாங்கிட்டு வந்தேன்ட்டு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதை இன்றைக்கி தான் பழக்கினேன். புதுசாக ஆட்டுக்கல் வாங்கினாக்கா அதில் கொஞ்சமாக அரிசி ஊற வச்சு போட்டு அரைச்சிட்டு, அதை ஃபஸ்ட்டு அரைச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எதுவுமே அரைக்கணும்னு சொன்னாங்க. அது மாதிரி நான் அரிசி ஊற வச்சுட்டு ஆட்டுக்கல்லில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சி சுத்தம் பண்ணி கழுவி சூப்பராக வச்சுருக்கேன். அது எப்படி பழக்கணுன்ற வீடியோவும் இதில் அட்டாச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதுதான் வரும். ஆட்டுக்கல்லில் எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும், மாவெல்லாம் எப்படி அரைக்கணுன்ட்டு அந்த மாதிரி கழுவிட்டு க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஆட்டுக்கல்லில்
உளுந்து ஊற வச்சுருக்கேன். அதை தான் இப்போ ஆட்டுக்கல்லில் போட்டு அரைச்சி வடை செய்ய போகிறோம்.
எங்கள் அம்மாலாம் அப்போ செஞ்சது. அதுக்கப்புறம் இந்த கிரைண்டர் மிக்சி வந்ததில் ஆட்டுக்கல்ல மறந்துட்டோம். மிக்சிலையும் கிரைண்டர்லேயுமே அரைச்சி வடையெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கோம். அந்த டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால அந்த ஞாபகம் வந்துருச்சு. இன்றைக்கி ஆட்டுக்கல்லாம் நல்லா அரைச்சி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதில் இன்றைக்கி உளுந்தெல்லாம் போட்டு அரைச்சிட்டு உளுந்து வடை சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடை செய்கிறதுக்காக நான் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே ரெடியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்கிறதுக்கு போகணும். அதுலேயே போட்டு அரைப்பாங்க பார்த்தீங்களா? மாவு மஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சியும் போட்டு ஒரு ஆட்டு ஆட்டி எடுத்துக்குவாங்க. உப்பு, பெருங்காயம், சோம்பு எல்லாமே அதிலேயே போட்டு அரைச்சி எடுத்துருவாங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே. லாஸ்ட்டில் அரைக்கணும், அப்போ தான் மையாது. லாஸ்ட்டில் போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம்னா அப்படியே பக்குவமாக இருக்கும். செய்யும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். உளுந்த வடைக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வடை வந்து நல்லா வாசமாக இருக்கும். அந்த சின்ன வெங்காய வாசனை இப்போ எண்ணெயில் பொரியுது பார்த்தீங்களா, அதனால் அது செம்ம வாசமாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி இதுலேருந்து பெருசாக இருக்குது, இதில் தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு இன்ச் அளவுக்கு தோலை சீவிட்டு கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு மாவு அரைச்சிட்டு நம்ம வடை சுட ஆரம்பிச்சிடலாம். மிக்சியில் செய்கிறத விட ஆட்டுக்கல்ல அரைச்சி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு, திடீர்னு ஞாபகம் வந்துருச்சு அதில் அரைச்சி செய்யணுன்ட்டு. ஆட்டுக்கல் வாங்கின உடனேவே அந்த ஞாபகம் வந்துருச்சு, அதில் அரைச்சி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குமே, நம்மளும் அரைச்சி சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இனிமேல் அடிக்கடி அதில் தான் அரைக்கணும். மசாலாலாம் அரைக்கிறது, அடமாவுக்கு அரைக்கிறது எல்லாமே அதை செய்யணும். அந்த மாதிரி ஆட்டுக்கல்லில் அரைச்சி செய்கிறது நம்மளோட ரெசிபி வந்து நம்ம என்னென்ன செய்கிறோமோ, பலகாரம்லாம் டேஸ்ட்டாக இருக்கோ இல்லையோ, அதை விட நம்ம கீழே மடக்கி காலை மடக்கி நீட்டி உக்காந்து அரைக்கிறதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் தான். அதெல்லாம் கூட மறந்துட்டோம். நின்றுக்கிட்டே மிக்சியில் போடுறது, நின்றுக்கிட்டே அப்படியே கிரைண்டரை போட்டு அரைக்கிறது, அதுவே பெரிய மிஸ்டேக்கு. அந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் மூட்டு வலியே வருது. கொஞ்சமாவது காலை மடக்கி நீட்டி அம்மியில் அரைக்கிறது, கொடக்கல்ல அரைக்கிறது அதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம மூட்டுக்கு கூட எக்ஸசைஸ்ன்னு சொன்னாங்க. அதனால தான் முக்கியமாக வாங்கினேன் நான். கொஞ்சம் அப்பப்போ உட்காந்து கீழே அரைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காரதையே நம்ம மறந்துட்டோம்.
நான் மறந்துட்டேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல. கீழே உட்காரதே மறந்தாச்சு. எப்போ பாரு சேரில் உட்காருது, சோஃபாவில் உட்காந்துக்கிறது, அப்படியே போய் கட்டிலில் படுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். கீழே தரையில் உட்காரணும். இந்த மாதிரி ஆட்டுக்கல் அம்மிக்கல்லெல்லாம் நல்லா காலை மடக்கி வச்சு அரைக்கணும். அப்போ தான் உடம்புக்கு நல்லது, நல்ல எக்ஸசைஸ்.
ஆட்டுக்கல்ல இப்படி தான் கழுவணும். ஃபஸ்ட்டு நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு, வீட்டில் விம் ஜெல் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சு நல்லா கழுவிட்டேன். அந்த கம்பி நார் இருக்கும் பார்த்தீங்களா, கம்பியில் செஞ்ச ஒரு ஸ்க்ரப்பரு, அதுவும் நார்மல் ஸ்க்ரப்பரும் சேர்த்தே வச்சு நல்லா அப்படியே போட்டு நல்லா தேய்ச்சிட்டேன். நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்தேன். ஏன்னாக்கா நல்லா அந்த கொத்தி இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மண் ஃபுல்லாக இருக்கும். அதை அந்த ஸ்க்ரப்பர் வச்சு எடுக்கும்போது தான் அந்த குட்டி குட்டி ஹோலில் இருக்கிற மண் கூட வெளியில் வரும். அதுக்கப்புறம் நம்ம மாவு அரைக்கும் போது க்ளீனாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா போட்டு தேய்ச்சிட்டு அதை தனியாக வச்சுட்டேன். அதையும் கழுவி வச்சுட்டு அப்புறம் ஆட்டுக்கல்லையும் தனியாக எடுத்து வச்சேன். குழவையை நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஆட்டுக்கல்லை ஃபஸ்ட்டு தேய்ச்சிருவோம். அதையும் தேய்ச்சி விட்டுறணும், சுத்தமாக தேய்ச்சி விட்டுறணும். அப்போ தான் அந்த மண் ஃபுல்லாக போகும். இல்லைனாக்கா அந்த சின்ன சின்ன ஹோலாக இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளெல்லாம் போயிட்டு அந்த கல், அது கருங்கல் பொடியாக போய் அதில் சேர்ந்துருக்கு. அது எல்லாமே நம்ம இப்போ வாஷ் பண்ணி எடுக்கணும். நல்லா இது மாதிரி தேய்ச்சாலே நல்லா போயிடுச்சிங்க. போயிட்டு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துச்சு. மாவு போட்டு அரைச்சேன், கலராகவே இல்லை. இப்படி போட்டு தேய்ச்சதால் நான் பச்சரிசி ஊற வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் போட்டு அரைக்கும் போது வெள்ளையாக தான் வந்ததே தவிர கலராகவே வரல. அந்த அளவுக்கு நான் தேய்ச்சி அதை எடுத்துட்டேன். நான் கொஞ்சம் மெனக்கட்டு செய்யும்போது க்ளீனாக கிடச்சிரும். ஒரு தடவை தானே கழுவ போகிறோம். அந்த மாதிரி கழுவி எடுத்துட்டோம்னா நம்ம எப்போ வேணால் சட்னி அரைச்சிக்கலாம், ஏதாவது இடிக்கலாம், பொடி பண்ணுறதுக்கு ஏதாவது இடிக்கல் என்கிட்ட இருக்குது. இந்த இடி பாறைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இரும்பில் அந்த பாறை கூட இருக்குது. ஏதாவது பொடி நுணுக்கணுன்னாக்கா அந்த இடிக்கல்லால் போட்டு இடிச்சிக்கலாம். எதுக்கு வேணால் செஞ்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஃபுல்லாக கழுவி எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் ஒரு கிண்ணம், குட்டி கிண்ணம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஆட்டுக்கல்லுக்கெலாம் தண்ணியை உள்ளேருந்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கிண்ணம் வச்சுட்டு எடுத்து ஊற்றிட்டு ஸ்பாஞ்சு வச்சு நல்லா தொடச்சி அந்த மண்ணெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கழுவுனதுக்கப்புறம் பச்சரிசி ஊற வச்சுருந்தேன், அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு நல்லா அரைச்சிட்டு இன்னொரு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான், ஆட்டுக்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா அரிசியை போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதுவும் போயிட்டு இந்த கல்லெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வந்துடும். இந்த மாவோட சேர்ந்துடும். நம்ம அதை எடுத்து அதை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாவை அதை எடுத்து கீழே போட்டுடணும். ஏன்னாக்கா கல்லுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் அந்த அழுக்காக வேறு இருக்கும். அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதை அரைச்சி கீழே ஊற்றிடணும். இந்த மாவை வந்து கீழே ஊற்றிடணும்.
உளுந்த வடை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அரிசியை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உளுந்தை போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா டக்குன்னு இந்த அரிசி மையாது, அது அங்கே நொர நொரன்னு நிற்கும். இதை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் ஓடுனதுக்கப்புறம் கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறமா உளுந்தை போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கப்புனாக்கா இரநூறு கிராம் உளுந்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு சும்மா ஒரு கைப்பிடி தான் ஊற வச்சுருக்கேன். கைப்பிடினா கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்படி இப்படி பிடிச்சி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு உளுந்து அரைக்கலாம். மாதிரி இது கூட போடுறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், அப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பெருங்காயமும் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஆட்டுக்கல்லில் அரைக்கிறது ரொம்ப கஷ்டம், மையறது ரொம்ப லேட்டாகும் அரை அரைப்படுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இது ஸ்பீடாக அரைக்குது இந்த கல். முன்னாடி நான் பழக்கிறதுக்காக கொஞ்சம் அரிசியை போட்டு அரைச்சேன். பத்து நிமிஷத்துலேயே ஃபுல்லாக மஞ்சிருச்சு அரிசி. இதை பாருங்க, போட்டோடனே மையுது பாருங்க. நல்லா நல்லா அழுத்தி பிடிச்சி அரைக்கணும். அப்படி லேசாக ஓட்டக்கூடாது, இப்படி அழுத்தி பிடிச்சி இப்படி அரைக்கணும். கொஞ்சமாக மஞ்சிருச்சு, கொஞ்சம் அரைப்பட்டுருச்சு. இப்போ இதில் பாதி உளுந்தை போட்டு ஃபஸ்ட்டு அரைக்கணும். ஏன்னா மாவு நிறைய வந்துருச்சுன்னா அப்புறம் ஆட்டுக்கல்லை தாண்டி வந்துடும். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது வடைக்கு, தெளித்து தான் அரைக்கணும். அப்புறம் வடை தட்டை வராது. மறந்துடக்கூடாது. ஏதோ ஞாபகத்தில் நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னு வச்சுங்க, தட்டுறதுக்கு வராது. எனக்கே மறதியாக இருக்கு பாருங்க. அதான் உங்ககிட்ட ஒரு தடவை சொல்லி நானே ஞாபகப்படுத்திக்கிறேன். நல்லா மாவு மஞ்சிருச்சு ரெண்டுமே பாருங்க, நல்லா நைஸாக மஞ்சிருச்சு. எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உப்பையும் பெருங்காயம் சோம்பு இதை ஃபஸ்ட்டு போடணும். அப்போ தான் உப்பு வந்து எல்லா இடத்துலையும் கலக்கும். உப்பு அளவாக எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காய பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் கரைச்சி ஊற்றிக்கோங்க. வெந்நீர் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தீங்கன்னாக்கா கரைஞ்சிரும். அப்புறம் எடுத்து சோம்பையும் போட்டுக்கலாம். சோம்பு மையறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இப்பயே போட்டுட்டோன்னா அந்த மாவில் போய் நல்லா அரைப்பட்டுரும். வெங்காயமெல்லாம் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மையணும், அது வரைக்கும்.
தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. கொடக்கல் சுத்தாமல் இருந்தால் மட்டும் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. ஏன்னா கொடக்கல் வந்து ஆட்டுக்கல் என்ன பண்ணும், போய் ஒட்டிக்கும். மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா சுத்தம் வராது. கெட்டியாக இருந்துச்சுன்னா சுத்தம் வராமல் பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சிட்டிங்கனாலே கொஞ்சம் லூஸ் ஆகிடும். புதுசாக அரைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், எப்பயுமே அரைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இப்போ புதுசாக என்னை பார்த்து கூட நீங்கள் இதை பார்த்த உடனே ஆசையாக இருக்கும் சில பேருக்கு, ஆட்டுக்கல் நம்மளும் வாங்கலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பிகினர்ஸுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே இப்போ போட்டு போகிறேன். இது அரைபடக்கூடாது, மாவில் கலக்கணும், அவ்வளோதான். மாவு சூப்பராக அரைச்சாச்சு, செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம தண்ணியில் கையை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குட்டி குட்டி பாலாக எடுத்து அழகாக நடுவில் ஒரு ஹோல் போட்டு, கட்டை விரலால் அப்படியே நடுவில் ஹோல் போட்டால் போதும். அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் தூக்குனாப்பில் போடுங்க. எண்ணெயில் படாமல் இருக்கணும், இல்லைனாக்கா தெரிச்சிரும். ரொம்ப தூரமாகவும் போடக்கூடாது, டக்குன்னு மேலே எண்ணெய் தெறிக்கும். அது மாதிரி நிறைய அரிசி போடாதீங்க. மா இது வடை வெடிக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா சில பேர், வடை போட்டேன் மேலே வெடித்து த எண்ணெய்லாம் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய அரிசியை போட்டு அரைச்சிருவாங்க. அது என்ன பண்ணும், அது மேல் பாகத்தை நல்லா ஹார்டாக்கி விட்டுட்டு அந்த ஏர் வெளியில் போகாமல் இருக்கும். அந்த எண்ணெயில் போட்ட உடனே அந்த காற்று போய் அடைக்கும் பார்த்தீங்களா, அது வெளியில் போக முடியாமல் டப்பு டப்புன்னு வெடிக்கும். அதனால் அரிசி மாவை குறைச்சி போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா வடை வெடிக்கும். நல்லா போட்டுட்டு நல்லா செவக்க எடுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சூடாகிற வரைக்கும் வச்சுட்டு அப்புறம் மீடியமில் வச்சு உள்பக்கம் மாவு வேகிற மாதிரி வச்சு எடுங்க. சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். மேலே மொறு மொறுன்னும் உள்ளார சாஃப்டாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் வடை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா மாவையுமே இந்த மாதிரியே எடுத்து போடுங்க. எனக்கு குட்டி குட்டியாக போட்டால் பிடிக்காது, கொஞ்சோண்டு மாவு எடுத்து சின்ன சின்னதாக போடுவாங்க. எனக்கு அப்படி அது பிடிக்காது. பெருசு பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த கடையிலலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா உளுந்த வடை, இதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது சாப்பிட்றதுக்கு ஆசையாக. அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பெரிய பாலாக எடுத்து போட்டு இந்த சைஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
செம்ம சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் ஆட்டுக்கல்ல அரைச்சி வடை சுட்டுட்டானான்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நான் அரைப்பானா, ஆட்டுக்கல்லாம் உட்காந்து அரைச்சிருவானா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தில் தான் போனேன். ஆனால் அந்த ஆட்டுக்கல்லை பார்த்தோன்னே ஆசையாயிடுச்சு. அரைக்க அரைக்க ஆசையாக இருந்ததா அப்படியே அரைச்சிட்டேன். செம்ம சூப்பராக இருந்திருக்கு பாருங்க வடை. நல்லா இருக்கா? செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சாஃப்டாக இருக்குது. நல்லா அரைச்சேன் நான் மைய. சூப்பராக இருக்குங்க. பாருங்க உள்ளெல்லாம் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுன்னு. மாவு வெந்திருக்கணும் உள்ளார, அப்பதான் நல்லாயிருக்கும். அருமையான உளுந்த வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.